இவனுங்க எங்கே வந்தாலும் திருந்த மாட்டாங்க. ஏதோ சடங்கு பண்ணுறேன் சம்பிரதாயம் பண்ணுறேன்னு இங்கே கொண்டாந்து வாட்டர் பாட்டிலை போட்டிருக்கிறானுங்க. எல்லாம் பத்து வாட்டர் பாட்டிலு ஏதோ ஒரு சாங்கியம் பண்ணிக்கிறானுங்க. என்னடா சாங்கியம் பண்ணிக்கிறீங்க? ஆத்தோரத்தில் வந்த உடனே ஒரு கயிறை கட்டி சாங்கியம் பண்ணுறது இவனுங்களுக்கு வேலையே போச்சு. பாருங்க, தேங்காய் கற்பூரம் என்னமோ எல்லாம் பண்ணிக்கிறானுங்க. ஒரு வாரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாம் உடச்சி எல்லாம் சாங்கியம் சம்பிரதாயம்லாம் பண்ணி ஏதோ கருப்பு கழிச்சிட்டு போய்க்கிறானுங்க. ஏ சாமி, ஒரு தண்ணி வடிகிறதுக்கு இல்லை, இறங்குறதுக்கு இல்லை, ஏறுறதுக்கு இல்லை. ஆத்தோரத்தில் வந்து உங்க சௌரியத்துக்கு பண்ணிவிட்டா. அதுவும் பாரு, நல்லா இருக்கிற ஆற்றை ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து பாட்டில் கொண்டாந்து இப்படி போட்டு போய்க்கிறானுங்க. ஆனால் உருப்பிடுவானுங்களா இஷ்டத்துக்கு கொண்டாந்தா. அடேங்கப்பா, இந்த சாங்கியம் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வந்துருப்பானுங்க கிடக்குது. பாட்டிலே ஒரு ஐம்பது பாட்டில் கிடக்குது. ம் ஹோல்சேலில் வாங்கி போட்டுக்கிறானுங்க. கொண்டாந்து நடு ஆற்றுல கொண்டாந்து போட்டு போயிடறானுங்க. இந்த மாதிரி தருதலை பண்ணுறது தான் இவ்வளவும். தண்ணி பாருங்கள், இந்த வருஷம்லாம் டேமில் தண்ணி இல்லை, ரொம்பவும் கீழே போயிடுச்சு. இப்பயே நாற்பத்தஞ்சு அடி தண்ணி கிடக்குது. நூற்றி இருபது அடி டேமு தண்ணி எங்கே கிடக்குதுன்னு பாருங்கள், தண்ணி இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலை அல்லையில் வந்து ரோட்டுக்கு எதுக்கும் ஒரு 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 ஐநூறு மீட்டர் அறநூறு மீட்டருக்குள்ள தண்ணி கிடக்கும். அந்த மலை அல்ல தான் தண்ணி நிற்கிறது. இன்றைக்கி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே போயிடுச்சு. ஏழு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே போயிருக்கும் போது குடிக்க தண்ணி இல்லை. இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகுது. மே மாதத்துல மழை பெய்யுது புயல்னால. மே மாதத்துல மட்டும் மழை பெய்யலனா நம்ம மக்கள் அவ்வளோதான். ஆமாம், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இது பாருங்க, இந்த தண்ணியில் மீன் வந்து நிறைய ஏறி ஏறி வரும். சின்ன சின்ன மீனுங்களாம் நிறைய போகுது. நான் சரியாக அந்த டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஆறு ஆறரை இருக்கும். அதனால் சரியாக தெரியாது. ஐயோ, இதில் நடக்கவே முடியாது போல இருக்குதே, சேராக இருக்குது. இங்கே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இது பழங்காலத்து கிணறு, இப்போ இல்லை. டேம் வந்து கட்டுறதுக்கு முன்னாடி மக்கள்லாம் இங்கே உள்ளே குடியிருக்கும் போது இந்த கிணறுலாம் வெட்டி அப்பயே கல்லில் ச கல்லுலாம் உடச்சி சைஸ்கெல்லாம் உடச்சி எப்படி கட்டியிருக்கிறாங்கன்னு பாருங்கள் டேமுக்குள்ளார. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா.